மனைவியின் உள்ளம் மங்காத செல்வம். வீட்டினுள் காரை பார்க் செய்துவிட்டு பரத் ஒருவித யோசனையும் சோர்வுமாக உள்ளே வந்தான். சூட்கேஸை ஒரு நாற்காலியில் கிடத்தி மற்றொரு சேரில் கால் தளர்த்தி ரிலாக்ஸாக அமர்ந்தான். கணவனின் வருகை தெரிந்து மின்விசிறியை முழுவீச்சில் சுற்றவிட்டாள் லட்சுமி. பரத்தின் மனைவி. பொதுவாக இதுபோன்று வெளியிலிருந்து வரும் பரத் 10 நிமிடமாவது ஓய்வெடுத்த பின்தான் பேசுவான். தொடர்ந்து காபி டிபன் வந்தவுடன் சாப்பிட ஆரம்பிப்பான். அது தெரிந்து லட்சுமியும் அமைதியாக எதிர்புறம் அமர்ந்து வழக்கம் போல தன் கணவனை ரசிக்க ஆரம்பித்தாள். அவர்களுக்கு திருமணமாகி 2 ஆண்டுகளே ஆகியிருந்தது. குழந்தை பெற்றுக்கொள்வதை பரத் தள்ளி போட விரும்பிய போது லட்சுமி மறுப்பேதும் சொல்லவில்லை. காரணம், கணவனை நம்பி தன் வாழ்க்கையை ஒப்படைத்த பின் அந்த வாழ்க்கை வாகனத்தை ஒருவரை ஒட்டி செல்வதுதானே உத்தமம். இது அவளது அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் கணவன் மனம் கோணாது நடக்க வேண்டும் என்ற பெற்றோரின் அறிவுரையும் ஒரு காரணம். இன்று மேலும் 10 நிமிடங்கள் கழித்தே சோர்விலிருந்து கண்விழித்தான் பரத். எதிரில் லட்சுமி. இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண், கட்டுப்பாட்டுடன் வளர்ந்து நாகரிகத்தின் வெளிச்சங்களை பார்க்காத பெண். பரத்திற்கு பெரிதாக லட்சுமி மீது முன்பு ஈர்ப்பு இருந்ததில்லை. நன்றிக்கடன் என்று கூறி அப்பாவின் வற்புறுத்தலுக்கு தலையாட்டிய தன்னை லட்சுமி இப்படி அன்பால் கட்டிப் போடுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. அதே நேரம் அரசியல், விளையாட்டு, விஞ்ஞானம் என்ற விஷயங்களில் உட்புகுந்து விவாதம் செய்து கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளும் அளவிற்கு பரத்திற்கு லட்சுமி ஏற்றவள் இல்லை என்பதும் உண்மையே. என்னங்க ரொம்ப சிந்தனையா இருக்கீங்க லட்சுமி, சிரித்தான் பரத். தன் பிரச்சனையை இவளிடம் சொன்னால் இவளால் தீர்க்க முடியுமா? போய் டிபன் கொண்டா. இடியாப்பமும் குருமாவும் வர எழுந்து கை கழுவி வந்து 2 வாய் சாப்பிட்டிருப்பான். லட்சுமி, எனக்கு நான் வேலை பார்க்கிற கம்பெனி எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியுமில்ல என்று கேட்டான். நல்லா தெரியுங்க, வெளிநாட்டு கம்பெனியாக இருந்தாலும் மாசம் 2 லட்சம் இந்தியாவிலேயே தற்றான் தெரியுங்க. மொத்தம் இந்தியாவுல உள்ள 8 பிரான்ச்ல இங்க சென்னையில் உள்ள பிரான்ச்சுக்கு நான் தான் ஹெட். ஏல் நல்லா தெரியுங்க. இப்ப அதைவிட பெரிய சான்ஸ் வந்திருக்கு லட்சுமி. இதுல நான் ஜெயிச்சா பெரிய புராஜெக்ட் என் கைக்கு வரும். ஆனா அது முடியாது போலிருக்கு லட்சுமி சற்று விரக்தியாக சொல்ல, லட்சுமி, ஏங்க முடியாது? நீங்க டபுள் டிகிரி வாங்கியிருக்கீங்க, நல்லா இங்கிலீஷ் பேசறீங்க, இந்த ஆபீஸை 2 வருஷமா நடத்தறீங்க, பாக்க ராஜாவாட்டம் இருக்கீங்க, நீங்க ஏன் ஜெயிக்க முடியாது என்றாள். அவளது தலையை அன்பாக தடவிய பரத் அவளுக்கு தன்மேல் இருக்கும் நம்பிக்கையை நினைத்து பெருமை கொண்டான். நீ சொல்றது சரிதான் லட்சுமி, ஆனா என் கம்பெனியோட ஆல் ஓவர் ஹெட் நியூயார்க்ல இருக்கு. அவங்க நாகரிகத்தின் உச்சம். அவங்க எனக்கு ஒரு பெரிய புராஜெக்ட் கொடுத்து இந்தியாவுக்கே தலைமையா நியமிக்கணும்னா அதுக்கு சில திறமைகளை எதிர்பார்ப்பாங்க. அதுல நீ சொல்றதை விட வேற நிறைய எதிர்பார்ப்பாங்க. அது எனக்கு இல்ல லட்சுமி. லட்சுமி புரியாமல் பார்க்க.
தொடர்ந்தான் பரத். ஆமாம் லட்சுமி, அவங்களுக்கு என்னோட குடும்ப நிலையும் முக்கியம். குழந்தை இல்லாதது பிளஸ் பாயிண்ட். ஆனா என்னோட லைஃப் பார்ட்னர் அதுதான் நீ இன்னும் மாடர்னா ஸ்மார்ட்டா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. மேலும் குழப்பமானது லட்சுமிக்கு. ஏங்க என்னங்க பேசறீங்க? நான் எப்படி இருந்தா உங்க கம்பெனிக்கு என்னங்க? நீங்க ஒழுங்கா வேலை பார்த்தா போதாது. வாய்விட்டு சிரித்தான் பரத். இதான் இங்கதான் நீ கட்டுப்பெட்டின்னு நிரூபிக்கிற. என் வேலைதான் முக்கியம்னா அப்புறம் ஏன் இந்த ஷூ பேண்ட் டை எல்லாம்? அதான் கம்பெனியோட டிரஸ் கோட். சில ரூல்ஸ், சில பார்மாலிட்டிஸ், இதுல எல்லாம் அவங்க ரொம்ப கவனமா இருப்பாங்க. இப்ப என்னோட இந்த விஷயத்தை எடுத்துக்க. டெல்லில அடுத்த வாரம் ஒரு பெரிய பார்ட்டி இருக்கு. அதுக்கு எங்க பிரசிடென்ட் மிஸ்டர் பெடரிக்னு ஒருத்தர் வருவாரு. அங்க இந்தியாவுல உள்ள 8 பிரான்ச் இருந்தும் எம்டி எல்லாம் தம்பதிகளாத்தான் வருவாங்க வரணும். எங்களுக்குள்ள ஒரு சின்ன போட்டி, சின்ன இன்டர்வியூ. இதுல எந்த ஜோடி ஸ்கோர் செய்றாங்களோ அவங்களுக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் பிரசிடென்ட் தருவாரு. அதோட வேல்யூ 1100 கோடி. மேலும் அது வாங்கினவங்க இங்க சீப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் வளர்ச்சி ஓ காட் எங்கேயோ போடும். பட் நான் உன்னை அழைச்சுக்கிட்டு போய் அது சாதிக்க முடியும்னு தோணல. பரத்தின் குரலில் இயலாமை தெரிந்தது. இப்போது லட்சுமிக்கு ஓரளவு புரிந்தது. ஆனாலும் குழந்தை போல் கேட்டாள், ஏங்க இன்னும் ஒரு வாரம் இருக்கே, நான் கொஞ்சம் மாற முடியாதா? மறுபடியும் சிரித்தான் பரத். என்ன லட்சுமி, விளையாடறியா? முதல்ல உன் கூந்தல வெட்டிக்கணும், முடியுமா சொல்லு? என்னது, புருஷன் உயிரோட இருக்கும் போது முடிவெட்டிக்கணுமா என்று பதறினாள் லட்சுமி. சரிவிடு லட்சுமி, வாழ்க்கையில சில விஷயங்களை நாம இழந்துதான் ஆகணும் என்று சொல்லிய பரத் விடுவிடுவென்று டிபனை சாப்பிட ஆரம்பித்தான். வேதனையில் ஆழ்ந்தாள் லட்சுமி. எல்லா விஷயத்திலும் குறை வைக்கக் கூடாதென்று இருக்கும்போது ஏன் இந்த பிரச்சனையில் தன்னால் பரத்திற்கு ஈடாக இருக்க முடியவில்லை? மாடர்ன் டிரஸ் போட்டு, உயரமான செருப்பு போட்டு, பவுடர் லிப்ஸ்டிக்கை அப்பி, வெளிநாட்டு ஆங்கில உச்சரிப்போடு இதெல்லாம் நடக்கவே வாய்ப்பில்லை என்பது கண்கூடாக தெரிந்தது. இரவு பரத் தூங்கிய பின்னும் லட்சுமி தூங்கவில்லை. ஊரில் அப்பாவிடம் போன் பேசலாமா என்று கூட யோசித்தாள். அப்பாவால் பெரிதாக என்ன செய்ய முடியும் என்றும் தோன்றியது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு இரவு வேளையில் லட்சுமி பரத்திடம் வந்தாள். ஏங்க உங்களுக்கு தாங்க அந்த புராஜெக்ட்? இது உறுதிங்க. என்ன சொல்ற புரியாமல் கேட்டான் பரத்தோட். ஆனா நான் சொல்றபடி நீங்க கேட்கணும். கேட்டா நீங்க கண்டிப்பா நம்பர் 1 வருவீங்க. புதிர் போட்டாள் மீ. சுவாரஸ்யமாக தன் மனைவியை பார்த்த பரத், சொல்லு, என்ன செய்யணும் என்று கேட்டான். பொதுவா பார்ட்டிக்கு நீங்க உங்க ஜோடியோட வரணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பா மனைவிதான் வரணும்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஒரு பார்ட்னர், அது லவராவும் இருக்கலாம் இல்லையா? அது மாதிரி நீங்க எங்க ஒரு அழகான பெண்ணை பார்ட்னர்னு கூட கூட்டிக்கிட்டு போகக்கூடாது. யாராவது குறிப்பா இது உன் மனைவியான்னு கேட்டா கூட இப்ப லவ் செய்றேன், கூடிய சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுக்கப் போறேன்னு சொல்லிடுங்க. என்ன ஒரு 2 நாளைக்கு உங்க மனைவியா நடிக்க ஒருத்தியை ஏற்பாடு செய்துகிட்டா நீங்க நினைச்சது எங்க நடக்காது லக்ஷ்மி சொல்ல பரத் அதிர்ந்தான். லக்ஷ்மியா இந்த யோசனை சொல்கிறாள் என்று. பெண்கள் விளையாட்டுக்கு கூட தன் கணவனை விட்டு தரமாட்டார்களே. என்ன யோசிக்கறீங்கன்னு எனக்கு புரியுதுங்க. இன்னொரு பொண்ண எப்படி புருஷன் கூட ஒரு மனைவி இணைச்சு பாப்பான்னு தானே. எனக்கு உங்க எதிர்காலம் முக்கியம்ங்க. மேலும் எம் மேல காட்டுற அன்ப யாராலும் பங்கு போட்டுக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை உண்டு. நீங்க நல்லா யோசிச்சு முடிவு செய்ங்க. உங்களுக்கு ஜோடியாக ஒருத்திய நடிக்க சொல்லலாம். எனக்கு எந்த வருத்தமுமில்லை. நீங்க தயங்காதீங்க. போட்டி டெல்லில நடக்கப் போவது உங்க ஆபீஸுக்கு தெரிய சான்ஸ் இல்ல. கூடிய வரைக்கும் போட்டோ எடுக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. நானும் உங்க கூட டெல்லி வர்றேன். ஆனா பார்ட்டிக்கு அவள கூட்டிக்கிட்டு போங்க. பயப்படாதீங்க. என் யோசனை சரியா வருமா? நம்பிக்கையோடு கேட்டாள் மீ. இப்போது அதிர்விலிருந்து ஆச்சரியமானான் பரத். இது நடந்தால் ரிசல்ட்டும் சாத்தியம்தான். பாரின் டீமிற்கு ஒரு பார்ட்னர் போதும். அவள் மனைவியா என்று துருவி ஆராயமாட்டார்கள். பேருக்கு ஒருத்தியை காட்டி புராஜெக்டை பெறலாம். வாடகைக்கு அழகான பெண்கள் கிடைப்பரா? தன் சந்தேகத்தை லக்ஷ்மியிடம் கேட்டான். நீ சொல்றபடி உன்னோட தியாகத்துல ஒரு 2 நாளைக்கு இன்னொருத்தியை ஏற்பாடு செஞ்சுக்கலாம் லக்ஷ்மி. ஆனா அவ அழகா இருந்தா மட்டும் போராது, புத்திசாலியா மாடர்னா இருக்கணும். அது மாதிரி யாரு கிடைப்பாங்க? உடனே லக்ஷ்மி அருகிலிருந்த மேஜையின் டிராயரை இழுத்தாள். அதில் இருந்த ஒரு போட்டோவை எடுத்து தன் கணவரிடம் காட்டி, இத பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்றாள். லக்ஷ்மி காட்டிய அந்த போட்டோவில் இருந்த பெண் மாடர்ன் டிரஸில் மிக மிக அழகாக இருந்தாள். பரத் தன்னையும் அறியாமல் வாய் பிளந்தான். அட, பார்த்தது போதுமுங்க லக்ஷ்மி உலுக்க பரத் அவளைப் பார்த்து, யார் இது என்றான். என்னோட ஸ்கூல்ல படிச்சவ, பேரு டெய்சி. ஸ்கூல் முடிச்சப்புறம் விட்டு போச்சுங்க. கடைசியா ஊருக்கு போனப்ப அவளப் பத்தி விசாரிச்சேன். அவ IASக்கு ட்ரைனிங் எடுக்க டெல்லிக்கு போயிருக்காளாம். ஆனா அவளால இன்னும் முடிக்க முடியலையாம். அதனால கல்யாணம் எதுவும் வேண்டாம்னு அங்கேயே இருக்காளாம். உங்க பிரச்சனைய நான் யோசிக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அவளை ஏன் உங்க பார்ட்னரா நீங்க கூட்டிக்கிட்டு போகக்கூடாதுன்னு. ஆனா அவகிட்ட இன்னும் பேசலீங்க. அவ எனக்காக ஒத்துப்பான்னு தோணுதுங்க. அவளும் நல்ல பொண்ணுதாங்க லக்ஷ்மி சொல்ல பரத் நம்பாமல் ஆச்சரியப்பட்டான். லக்ஷ்மி, எனக்கு இது சரியா வருமா தப்பா வருமான்னு சொல்லத் தெரியல. ஆனா முயற்சி செய்யலாம்னு தோணுது. அதே நேரம் நானும் இந்த பொண்ணும் ஜோடியா கலந்துக்கறது நீ எப்படி எடுத்துப்பேன்னும் புரியல. அட.
அவ ஒரு நாள் உங்க கூட இருக்கப் போறா, அதுவும் பகல்ல. நானும் தான் டெல்லி வற்றேன். என்னால நீங்க விரும்புற மாதிரி இருக்க முடியல. அதனால இதுக்கு விட்டுக் கொடுக்கறது தப்பில்லைங்க. நீங்களும் சரி அவளும் சரி எனக்கு வேண்டியவங்க. அதனால நீங்க குழம்பாதீங்க. இந்த போட்டோ இது எங்க பேர்வெல் பார்ட்டில எடுத்ததுங்க. அதிலேந்து உங்களுக்கு காட்ட தனியா கட் செய்து பெருசு செய்தேன். ஷ்மி, நீ இந்த அளவுக்கு விட்டுக் கொடுக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீ சீக்கிரம் இவங்க கிட்ட பேசு. எனக்கு இப்ப ஓரளவு நம்பிக்கை வந்திருக்கு லக்ஷ்மி. நான் நினைச்ச மாதிரி எல்லாம் சக்சஸ் ஆனா நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிடும். உற்சாகமானான் பரத். தொடர்ந்து, அவங்க ஓகே சொன்னா அவங்களோட ரீசன்ட் போட்டோவ இமெயில் செய்ய சொல்லு. அது வச்சு நான் அலை செய்யணும். பரத் கேட்க, சரிங்க, ஊர்ல அப்பாவுக்கு போன் செய்து அவ போன் நம்பர் எப்படியாவது வாங்கறேங்க. லக்ஷ்மியும் ஆர்வமாக சொன்னாள். மகளின் விருப்பத்திற்காக காரணம் கூட கேட்காமல் லட்சுமியின் அப்பா கொஞ்சம் மெனக்கெட்டு டேசியின் நம்பரை வாங்கி தந்தார். லட்சுமி டேசியை தொடர்பு கொள்ள உற்சாகத்தைக் கொட்டினாள் டேசி. பரஸ்பர விசாரிப்பிற்கு பின் லட்சுமி அந்த வித்தியாசமான கோரிக்கையை கொஞ்சம் தயக்கத்துடன் சொல்ல எதிர்முனையில் மௌனம் நிலவியது. என்ன டேசி, ஏதாவது பேசுடி, குரல் கொடுத்தாள் லட்சுமி. லட்சுமி, நீ சீரியஸா கேக்கறியாடி? ஆமாண்டி, இல்ல வந்து நான் இங்க ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்கேன். சோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு ஹெல்ப்பா செய்யலாம் தான். ஆனா உனக்கு சென்டிமெண்டா எந்த பீலிங்கும் கிடையாதா? டேசி சந்தேகமும் குழப்பமுமாக கேட்டாள். அதப்பத்தி நீ ஏன் கவலைப்படற? எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நீ அவர் கூட காலையில் போகப் போற, ஒரு 4 மணி நேரம் சிரிச்சுக்கிட்டு இருக்கப் போற, எல்லாம் பரத் பாத்துப்பாருடி. இதுல என் புருஷனோட எதிர்காலமே அடங்கியிருக்குடி. லட்சுமி மீண்டும் வேண்ட அரைமனதோடு ஓகே சொன்னாள் டேசி. ராத்திரி பரத் போன்ல பேசுவார்டி சொல்லி போனை வைத்தாள் லட்சுமி. அன்றிரவு லட்சுமி அருகிலிருக்க டேசியுடன் பேசினான் பரத். It's okay sir, என் தோழிக்காக செய்யறேன் முடிவாக டேசி சொல்ல, ஓகே டேசி, அடுத்த சனிக்கிழமை அங்க பார்ட்டி. தவிர டிரஸ் அப்புறம் சில டீடைல்ஸ் பத்தி இமெயில் செய்யறேன். ரொம்ப thanks daisy என்றான் பரத். அடுத்த சில நாட்களில் டேசியின் முழு உருவ போட்டோவுடன் தன்னை இணைத்து மேக்சி சைஸில் ஒரு போட்டோ தயாரித்து லட்சுமியிடம் காட்டினான் பரத். ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்க லட்சுமிக்கு முதன் முதலாக ஒரு சின்ன நெருடல் மனதில் ஏற்பட்டது. அந்த முக்கியமான நாளுக்கு 2 நாட்கள் முன் பரத்தை அலுவலக ஊழியர்கள் வாழ்த்த லட்சுமியுடன் ஏர்போர்ட்டிற்கு புறப்பட்டான் பரத். விமானம் டெல்லியை அடைய ஏர்போர்ட்டில் வெள்ளை நிற உடையில் ஒரு தேவதையாக டேசி அவர்களை வரவேற்றாள். மூவரும் ஏற்கனவே புக் செய்திருந்த ஓட்டலுக்கு சென்று அவர்களுக்குரிய அறைக்குள் நுழைந்தனர். Daisy, very very thanks for your company, மீண்டும் ஒரு முறை சொன்னான் பரத். நீங்க சொன்ன மாதிரி பிரவுன் கலர்லேயே காக்கா சொல்லி டிரஸ் வாங்கிட்டேன் பரத். எஸ் டேசி, எங்க கம்பெனி பேரு பிரவுன் பேர் சாப் சொல்யூஷன். சௌ நாம அட்ரஸ்லேயே சிம்பாலிக்கா காட்டப் போறோம். நீங்க ட்ரெயின்ல ஓரமா விழற முடிய இன்னும் ஷார்ட் செய்திருக்கணுமே. பரத்தும் டேசியும் பரஸ்பரம் சகஜமாக டிஸ்கஸ் செய்ய ஓரமாக ஒதுங்கினாள் லக்ஷ்மி. அங்கு ஒருவித ஏக்கத்துடன் நின்றால் அவர்களுக்கு அது தர்ம சங்கடமாக இருக்கும் என்று புரிந்து கொண்டாள். அந்த முக்கியமான நாளும் வந்தது. நகரின் பெரிய ரெசிடென்ஷியல் ஓட்டல் ஒன்றின் ரூப் கார்டனில் பிபிஎஸ்எஸ்ஸின் நியூயார்க் பிரசிடென்ட் பிரடெரிக் முன்னிலையில் இந்தியாவின் 8 கிளைகளின் எம்பிக்களும் தங்கள் இணையுடன் குழுமியிருந்தனர். உயர் ரக மதுபானங்கள் பரிமாறப்பட பரத் ஒரு சிப் அருந்தினான். கூடவே டேசியும் அருந்தினாள். அதே நேரம் ஷ்மி தன் அறையில் தான் கையோடு கொண்டு வந்திருந்த சாமி படத்தின் முன் கணவன் வெற்றி பெற பூஜை செய்து கொண்டிருந்தாள். 2 மணி நேரம் சென்றிருக்கும். கதவு தட்டப்பட ஷ்மி லென்ஸ் வழியாக கதவை ஊடுருவ வெளியில் பரத் வேகமாக கதவை திறந்தவள், என்னாச்சுங்க, சக்சஸா, டேசி எங்க கேள்விகளை அடுக்கினாள். ஆனால் அவள் எதிர்பார்ப்பிற்கு மாறாக பரத்தின் முகம் சோகத்தில் மூழ்கி வாடிப்போயிருந்தது. ஏங்க, நம்ப பிளான் சரிப்படலையா மீண்டும் கேட்டாள் லட்சுமி. பரத் லட்சுமியை சற்று நேரம் உற்றுப் பார்த்தான். பின் குனிந்து அவள் கால் விரல்களைத் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டான். லட்சுமி ஷாக்கடித்தது போல் துடித்தாள். என்னங்க, என்ன செய்றீங்க? சட்டென்று விலகினாள். பரத் கண்கள் கலங்க தளர்வான நடையுடன் சோபாவில் அமர்ந்தான். லட்சுமி கூப்பிட்டான் பரத். அருகில் வந்தாள் லட்சுமி. ஷ்மி, நானும் உன் தோழியும் ஒரு 10 நிமிஷம்தான் பார்ட்டியில இருந்தோம். உடனே ஒரு அர்ஜென்ட் போன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம். நாங்க அட்டெண்ட் செய்யலை. அவ ஹாஸ்டலுக்கு போயிட்டா, நான் இங்க வந்துட்டேன் பரத் சொல்ல திகைத்தாள் லட்சுமி. என்னங்க சொல்றீங்க, இதுக்காகவா நாம கஷ்டப்பட்டோம்? பொருள் ஷ்மி, நாங்க வெளியில வந்ததுக்கு காரணம் அந்த பிரடரிக்கோட பேச்சு. அவரோட ஸ்பீச் இங்கிலீஷ்ல இருந்தது. ஆனா கருத்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவையானதா இருந்தது. குறிப்பா என்ன மாதிரி படிச்ச முட்டாளுக்கு சவுக்கடியா இருந்துச்சு லட்சுமி. பரத் சொல்ல கேள்விக்குறியோடு பரத்தையே பார்த்துக் கொண்டிருந்தாள் லட்சுமி. அவர் சொன்னாரு, நான் இந்த ப்ராஜெக்ட ஒரு இந்தியனுக்கு கொடுக்க ஆசைப்பட்டதுக்கு காரணம், உலகத்துல இந்தியாதான் கலாசாரத்தின் தாய். குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பை கடவுளை விட மேலா கொண்டாடுறாங்க. மேலழகுக்கு அடிமையாகாம ஒரே பெண்ணோடு தங்கள் வாழ்நாளை பகிர்ந்துக்கறாங்க. ஆணும் பெண்ணும் சக நல்ல கெட்ட குணங்களை அட்ஜஸ்ட் செய்து வாழ்றாங்க. அத பார்த்து வர்ற அடுத்த தலைமுறையும் நிலையான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை அப்பா அம்மா கிட்டே இருந்து கத்துக்கறாங்க. உலகத்துல பல இடங்கள்ல மனுஷன் காட்டுமிராண்டித்தனமா இருந்தப்ப இந்திய நாகரிகம் உச்சத்துல இருந்தது. அதுல குறிப்பா ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட்ல மத்த நாடுங்க இன்னும் முழுமை அடையல. பணம், அந்தஸ்து, சுகத்துக்காக பெண்களை ஒரு கன்சியூமர் ப்ராடக்டா பாக்குற உலகத்துல பெண்ணை தங்களை விட மேலா பாத்துக்கற ஆண்கள், அதுவும் உலக விஞ்ஞான பொருளாதார முன்னேற்றத்துக்கு ஈடுகொடுக்கும் ஆண்கள் இந்தியாவுல தான் இருக்காங்க. இவங்கள ஒருத்தருக்கு இந்த ப்ராஜெக்ட வழங்குவதுதான் நியாயம், அதுதான் என் விருப்பம்னு சொன்னார் லட்சுமி. ஒரு மேல் நாட்டுக்காரன் எது மட்டம்னு சொல்லி என்ன மாதிரி ஆண்களை உயர்த்தி பேசறானோ அதுதான் முக்கியம். அதனால வரப்போற பணம், அந்தஸ்து முக்கியம்னு சொல்லி நான் ரொம்ப கேவலமா நடந்துகிட்டத நினைச்சு ரொம்ப அசிங்கமா உணர்ந்தேன் லட்சுமி. பேசியும் பீல் செய்தா இதுக்கு மேலையும் நாங்க நடிச்சு அங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது கேவலம். நம்ப கலாசாரத்தோட ஒரு சின்ன துளி இன்னும் என் ரத்தத்துல ஓடிக்கிட்டிருக்கு. அதனால ஒரு பொய் சொல்லிட்டு வெளியில வந்துட்டோம். இப்ப என் மனசுல கொஞ்சமாவது ஒரு மனுஷனா நடந்துகிட்ட திருப்தி இருக்கு லட்சுமி. குரல் தழுதழுக்க தன் மனபாரத்தை இறக்கினான் பரத். பணத்துக்காக, அந்தஸ்துக்காக மனைவியோட இடத்துல இன்னொருத்திய நீங்களா இருக்க சொன்னீங்க, நான் தானே ஐடியா கொடுத்தேன். பரத் அவள் கையை பிடித்து சொன்னான். லட்சுமி, நீ கொடுத்த ஐடியா கணவனை கண்கண்ட தெய்வம்னு நினைக்கிற, கணவனுக்காக உயிரையும் கொடுக்கற ஒரு உத்தமியோட யோசனை. ஆனா அது புரிஞ்சுக்காம அந்த உத்தமியோட இடத்துல வேற ஒருத்திய அந்தஸ்து பணத்துக்காக வெச்சுப் பார்த்த ரொம்ப கேவலமான ஆண் நான் லட்சுமி. எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் அந்த புனிதமான இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது லட்சுமி. இத ஒரு வெளிநாட்டுக்காரன் சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு உன்னைவிட எதுவுமே முக்கியமில்ல லட்சுமி. லட்சுமி மடியில் தலை சாய்த்து ஒரு குழந்தை போல தேம்பினான் பரத். லட்சுமி பரத்தின் தலையை தடவி கொடுக்க அவர்கள் தாம்பத்தியம் சங்கீதமாக மாறியது. நன்றி.